Hi, நம்ம கேரளா ஸ்டைல் chicken thokku எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். ஒரு கிலோ சிக்கனுக்கு ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், தேவைக்கேற்ப சால்ட், தனி மிளகாய் தூள். நீங்கள் காரம் அதிகமாக சாப்பிட்டீங்கன்னா ரெண்டு ஸ்பூன் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கிங்க. இஞ்சி பூண்டு விழுது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். இப்போ நம்ம வெங்காயம், தக்காளி, கறிவேப்பிலை, கொத்தமல்லி, கொஞ்சம் கேஷ்யூநட் ஆட் பண்ணி ஒரு மிக்சியில் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்க போகிறோம். இந்த வெங்காயமும் தக்காளியும் தான் நம்மளுக்கு நல்லா ஃப்ளேவர் கொடுக்கறது. அது கூட கொஞ்சம் சீரகம் ஆட் பண்ணிங்க. சீரகம் போட்டிங்கன்னா இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். சிக்கன் தொக்குல வந்து ரொம்ப நல்லா வாசனை கொடுக்கறதே அந்த ஜீரகம் தான். இப்போ நம்ம எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சி பூ எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு எண்ணெய் நல்லா சூடு ஏறினோடனே எல்லாத்தையும் போட்டு ஒரு ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சதை விழுதெல்லாம் அதில் ஆட் பண்ணி நல்லா வதக்கணும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கணும். நல்லா சிம்மிலே வச்சு நல்லா இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். நல்லா தக்காளி வெங்காயம் நல்லா வதங்குச்சுன்னா தான் அந்த எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரும். இது கூட நம்ம சிக்கன் ஆட் பண்ணிக்க போகிறோம். கொஞ்சம் கூட நம்ம தண்ணி விடலை, அந்த விழுது கூடவே தான் நம்ம வதக்க போகிறோம். சிக்கன் வேக வேக தண்ணி விடும், அதனால் நம்ம தண்ணி ஆட் பண்ணக்கூடாது, ஏன்னா அதுலேயே நிறைய தண்ணி விடும்.
இதுக்கிடையிலேயே உங்களுக்கு சால்ட்டு பத்தணுனாலும் ஆட் பண்ணிக்கலாம், காரம் வேணும்னாலும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம், தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் பட்டை மிளகாத்தூள் தான் சாப்பிடுவீங்கனாலும் பட்டை மிளகாத்தூள் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாரி காரம் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே கொஞ்சம் சிக்கன் ஃப்ரை ஆன உடனே மிளகுத்தூள் போட்டு ஆட் பண்ணிக்க போகிறோம் நம்ம.
மிளகுத்தூள் ஆட் பண்ணும்போது அந்த மிளகோட ஃப்ளேவர் நல்லா அந்த சிக்கனில் இறங்கி இன்னும் டேஸ்ட்டு கொடுக்கும்.
நம்ம ஃபைனலாக பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழையை தூவி ஒரு கிண்டு கிண்டி இறக்கிட வேண்டியதான். இதுக்கப்புறம் நம்ம சர்வ் பண்ணலாம். நான் சொன்ன மெஷர்மெண்ட்டை வச்சு நீங்களும் இந்த மாதிரி chicken thokku செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க.